PSS Creations முதுமொழி காஞ்சியின் முதல் பத்தான சிறந்த பத்து. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு அதிகாரத்துலையும் முதல் வரியில ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்ற வரிதாங்க முதல்ல வருது. ஆர்கலி அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரவாரம், மிகுந்த ஒலி, கடல், வெள்ளம் இந்த மாதிரி பொருள்கள் இருக்கு. இந்த இடத்துல அலை ஓசை உடைய கடல் நீரால் சூழப்பட்ட இந்த உலகத்துல வாழ்ற மக்கள் எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்றத சொல்றதா இருக்குங்க. அதாவது இதுல சொல்லக்கூடிய 100 கருத்துக்கள், ஒவ்வொரு கருத்துக்களுமே நாடு, மொழி, இனம், ஜாதி, மதம்ன்ற மாதிரி எந்த வித்தியாசமும் இல்லாம கடல் நீரால சூழப்பட்ட இந்த உலகத்துல மனுஷ உசுரா பிறந்த அத்தனை பேர்த்துக்குமே பொதுவானது அப்படின்றத ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு அப்புறம்தாங்க அந்த கருத்துக்களை சொல்லவே ஆரம்பிச்சிருக்கிறாரு இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். முதல்ல ஆர்கலை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. ஓதல்னா கற்றல், படிக்கிறோமோ இல்லையோ ஒழுக்கமா வாழணும் அப்படிங்கிறத தான் மனுஷங்களுக்கு சொல்ற முதல் அறமே. படிக்கலைன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காதுங்கிறது உண்மைதான். ஆனா ஒழுக்கம் இல்லைன்னா தான் மட்டும் இல்லாம தன்னை சேர்ந்தவங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்க, மற்றவங்கன்னு நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அதனால முதல்ல ஒழுக்கத்தை தான் கத்துக்கணும், அப்புறமா படிக்கலாம் அப்படின்றாங்க. இரண்டாவது, காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் அப்படின்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தங்க உயர்ந்த பண்புகளோட ஒழுக்கமா வாழ்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்கள பார்க்கறப்பவே நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருந்தோம்னா கூட அவங்கள நேரில் பார்த்த உடனே அப்படியே நம்மளை அறியாம நம்ம மனசுல ஒரு பயம், ஒரு குற்ற உணர்ச்சி வரும். நம்ம கிட்ட இருக்கிற அழகு, இளமை, வசதி இப்படின்றது எல்லாம் பார்த்து வரக்கூடிய காதலை விட நம்ம கிட்ட இருக்கிற உயர்ந்த பண்புகள், ஒழுக்கத்தை பார்த்து அந்த தப்பு பண்றவங்க கூட அந்த கண்ணுல பார்க்கும் போதே அந்த அச்சத்தை உருவாக்குது இல்லைங்களா? அந்த பயம் கலந்த மரியாதை வச்சிருக்கிறாங்கன்னா அதுதாங்க பெருசு. அடுத்ததா மேதையின் சிறந்தன்று கற்றது மறவாமை அப்படின்றாங்க. அதாவது எனக்கு சிலப்பதிகாரம் தெரியும், கம்பராமாயணம் படிச்சிருக்கிறேன், அதை படிச்சிருக்கிறேன், இதை படிச்சிருக்கிறேன், எல்லாத்தையுமே படிச்சிருக்கிறேன். ஆனால் என்ன இப்போ எதுவுமே ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்க. இன்னொருத்தர் என்னங்கிறாரு, ஏங்க நான் அதிகமாகலாம் படித்தது இல்லைங்க, ஏதோ நம்ம இந்த அவ்வை பாட்டி எளிமையாக சொல்லியிருக்காங்க இல்லைங்க, இந்த ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழின்னு இந்த மாதிரி எளிமையாக இருக்கிறது தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு அவ்வளோதான் தெரியும். ஆனால் அது என் மனசில் பசுமரத்தாணி போல் அப்படியே பதிஞ்சிருக்கிறதுனால என்னோட வாழ்க்கையும் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்கவேன். இந்த ரெண்டு பேரில் யார் சிறந்தவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவதா கொஞ்சமாக கற்றுக்கிட்டாலும் அதை மறக்காம தன்னோட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கிறாரு பாருங்க, அவங்க தாங்க சிறந்தவங்க.
படிக்கிறத ரசிச்சு ருசிச்சு பொருள் புரிஞ்சு படிக்கணும் முதல்ல. அடுத்ததா என்ன பண்ணணும்? நாம படிச்சதை 10 பேர்த்துக்கு பகிர்ந்து பரிமாறணும். அப்ப என்னைக்குமே மறக்காது. நிறைய படிக்கிறத விட அதிகமோ குறைவோ படிச்சதை மறக்காம இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்றாருங்க. அடுத்தது நாலாவதா வன்மையின் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மை அப்படின்றதுக்கு கொடை, வளமை, அழகு, புகழ், விதம், வளப்பம், வலிமை அப்படின்ற பொருள் இருக்கு. இந்த இடத்துல வன்மை அப்படின்றத கொடைன்னு எடுத்துக்கலாம். கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். வன்மையின் சிறந்தன்று வாய்மை உடைமை அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற கொடைத்தன்மை சிறந்தது தான். ஆனால் அதை விட சிறந்தது எதுன்னா சொல்ல சொல்ல காப்பாத்துறது. ஆமாங்க, நாமளா பிரியப்பட்டு நமக்கும் மிஞ்சி இருக்கிறத மற்றவங்க கேட்டோ இல்லை நாமளே பிரியப்பட்டோ கொடுக்கறது தான் கொடை, வள்ளல் தன்மை. இது சிறந்தது தான். ஆனால் நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன், இதை செய்யறேன் அப்படின்னு வாய் விட்டு சொன்ன பிறகு அதிலிருந்து பின்வாங்காம எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தான் சொன்ன சொல்ல காப்பாத்துறது தான் மிக சிறந்தது. அடுத்தது இளமையின் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மைன்றாங்க. அதாவது இளமையா இருக்கிறத விட நோய் நொடி இல்லாம இருக்கிறது தான் சிறந்ததுங்கிறாங்க. இன்னைக்கு வயசு கம்மியா இருக்கிறவங்க கூட எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, அது முடியல இது முடியலன்றாங்க. ஆனா பாருங்க, வயசானவங்க இன்னமும் யாரையும் எதிர்பார்க்காம தன்னோட வேலைகளையும் செஞ்சுட்டு ஏன் சுயமா சம்பாதிச்சும் கூட சாப்பிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அப்ப எதுங்க சிறந்தது? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன்ற மாதிரி வயசை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வெறும் எண்ணிக்கை தான். உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு நோய் நொடி இல்லாம உழைக்கிறாங்க பாருங்க, அதுதான் சிறந்தது. அப்ப இளமை சிறந்தது தானாலும் இளமையை விட சிறந்தது மெய்ப்பிணி இன்மை அப்படின்றாங்க. இனி இது போல அடுத்த 5 இன்னொரு பகுதியில பார்க்கலாம். நன்றி.